அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் அருள் வாக்கின்படி ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு இந்த காலகட்டம் முழுவதும் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வசீகர தோற்றத்தால பேசி பேசிய எல்லா காரியத்தையுமே சரிகட்டி விடுவீங்க. திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் இருக்கப்பெறும், முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புதிய முடிவுகளை மேற்கொள்ளலாம், புது வேலைக்கு முயற்சியும் செய்யலாம். புதிதாக வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களுக்கு இருந்த கெட்ட பெயர் நீங்க பெறும். வியாபாரத்துல திறமையாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் சுமூகமாக முடித்து விடுவீங்க. பேச்சு திறமை வெளிப்படும் காலகட்டமாகவே இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. சிக்கலான சூழ்நிலை வரும் சமயத்திலையும் தங்களுடைய சாதுரிய திறமையால சிக்கலை சுலபமாக சரி செய்து விடுவீங்க. இந்த காலம் படிக்க முடியாத ஏழை குழந்தைகளுக்கு இருநூறு ரூபாய் செலவு செய்து உங்களால் முடிந்த உதவியை செய்ப்பா செய்யுங்க. அதீத நன்மைகள் அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. கொஞ்சம் கூட சோம்பேறித்தனத்தோடு அமர வேண்டாம். அன்றைக்கான வேலையை அன்றே செய்து முடிக்கிறது ரொம்ப நல்லது. நாளை அப்படின்ற வார்த்தை தங்களுடைய அகராதியில இருந்தா வாழ்க்கையில பின்னடைவு உண்டாகும். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பெற்றவர்கள் பிள்ளைகளுடைய நலன்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க.
அனுபவசாலிகளுடைய பேச்சை தட்டி கழிக்க வேண்டாம். எப்போதும் வீட்டு மொட்டை மாடியில் வெளிப்பக்கத்தில் வாயில் வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய பாருங்க. அதே சமயம் சில பல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம்தான். உடனே பயப்பட வேண்டாம். எல்லா விஷயத்திலையுமே வெளிப்படையாக பேச வேண்டும். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலையையும் அலுவலக வேலையையும் சமாளிக்க முடியாத சூழ்நிலை நிலவ பெறலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல புதிய பொறுப்புகள் தங்கள் தலைமையில் வந்து விழும். பொறுப்புகளை சமாளிக்கிறதுல சில சிரமங்களை ஏற்படுத்தவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் பெண்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. முன்கூட்டியே எல்லா வேலைகளையும் பொறுப்போடு முடித்து வைத்து விட வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதை. மற்றபடி வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். வேலையில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். வியாபாரத்துல பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் துணிந்து எதிர்கொள்வீங்க. எதிரிகளை நேருக்கு நேர் மோதி ஜெயித்து காட்டுவீங்க. சில எதிரிகள் தங்களிடம் சரணடைவாங்க. சில எதிரிகள் உங்களை விட்டு விலகியும் விடுவாங்க. இது நாள் வரை அமைதியாக இருந்த நீங்க பொங்கி எழுந்தா என்ன நடக்கும் என்பதை உலகத்திற்கு காண்பித்தும் விடுவீங்க. இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வெளிவந்து மன நிம்மதியை அடைவீங்க. நீண்ட நாள் கடன் சுமை குறையும். வருமானம் உயரும். வீட்டிற்கு தேவையான பொன்பொருள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. சாதிக்க முடியாத விஷயங்களை சாதித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. குடும்ப விஷயங்களை வெளிநபர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்க யாரிடமாவது கை நீட்டி பணம் வாங்கியிருந்தா அதை சரியான நேரத்துல திருப்பி கொடுக்க பாருங்க. அப்படி திருப்பி கடனை திருப்பி கொடுக்க முடியாத பட்சத்தில் கடனை விரைவில் திருப்பி தந்து விடுவேன் என்று குறிப்பிட்ட நபரிடம் வெளிப்படையாக பேசுங்க. எந்த விஷயத்தையும் மறக்க வேண்டாம். கை நீட்டி யாரிடம் கடன் வாங்கினீர்களோ அவர்களை அலட்சியப்படுத்தினா தேவையற்ற அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. நேரத்தை பொன் போல பாதுகாக்க வேண்டும். நேரத்தை அனாவசியமாக செலவு செய்தால் பிரச்சனை தங்களுக்குத்தான் அப்படிங்கிறதையும் நீங்க கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம்
தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்துல வந்து உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு.
பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு வந்து தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிருவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியா முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புது முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியன நீங்களாம். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் மனக்கசப்பும் வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அரசுக்கு உரிய கட்டணத்தை தவறாம செலுத்திடுங்க. அரசு அரசியல் சார்ந்தவங்க மேலிடத்தின் அனுமதி பெறாத செயல்களை அறவே தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் சிக்கல்ல மாட்டிக்கொள்வீங்க. அதே மாதிரி பயணத்துல ஓய்வை முறைப்படுத்த வேண்டியது அவசியம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் அலர்ஜி அப்படி இல்லைன்னா படபடப்பு இல்லை தூக்கமின்மை பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உயர் உயர்வுகளும் வரும், உன்னதமாகவும் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அலுவலகத்தில் தங்களுடைய திறமைகள் பளிச்சிடவும் ஆரம்பிக்கும். பிறரால் ஏற்றிருந்த பழி வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி தன்னடக்கம் இருந்தால் மட்டும்தான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். குடும்பத்தில் குதூகல சூழல் உருவாகலாம். தடைபட்ட சுபகாரியங்கள் கை கூடுங்க. அசையும் அசையா சொத்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரத்த பந்த உறவுகளால் ஆதாயம் ஏற்படலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்துல குறிப்பா சோம்பலை தவிர்த்தா மேன்மைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல பொறுப்புகளை திட்டமிட்டு நேரம் தவறாம செய்ய பாருங்க.
வேண்டாத தயக்கத்தை உடனே உதறிடுங்க. வீட்டில் விசேஷங்கள் வர தொடங்கும். வீ விட்டு கொடுக்கிறதா இருந்தால் நன்மைகள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாரிசுகளுடைய ஆரோக்கியத்தை கவனிப்பது அவசியம். விலகி இருந்த உறவுகள் வந்து சேரலாம். வீண் வீண் ஜாம்பவாங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதாவது வீணான பேச்சுக்கள், வீணான தலைகணம், இது எல்லாத்தையும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செய்யக்கூடிய தொழிலில் நிதானம் அதை விட ரொம்ப முக்கியம். யாருடைய தவறான வழிகாட்டலுக்கும் தலையசைக்க கூடாது. அரசு அரசியல் சார்ந்தவங்க ஆதரவு நிலைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வாக்குறுதிகளால் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குறுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை உருவாக்கிடும். அதனால் வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் சிந்தித்து வாக்குறுதிகளை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.